Hi friends, welcome to Trending Topics. July 13 அன்னைக்கு நடுராத்திரி 1 மணிக்கு போல் வயநாட்டில் இருக்கிற முண்டகை, சூரல்மலா, மேப்பாடி இந்த 3 இடங்கள்லையும் நிலச்சரிவு தாக்கி மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்திட்டு கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. 200க்கு மேற்பட்ட ஆட்களை வந்து காணலை. இந்த டைமில் முண்டகையிலிருந்து ஒரு CCTV footage கிடச்சிருக்கு. இந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது நிலச்சரிவு எவ்வளோ ஆக்ரோஷமாக தாக்கியிருக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. முண்டகையில் உள்ள ஒரு சர்ச்சில் உள்ள CCTV footage தான் இது. வெறுமனே தண்ணீர் இல்லாமல் சேரும் சகதியுமாக கலந்து ரொம்ப ஃபோர்ஸாக தாக்கியிருக்கு. எல்லா பொருட்களையும் அடிச்சிட்டும் போயிருக்கு. இந்த ஃபுட்டேஜில் இருக்கிற வீடை பாருங்கள். நிலச்சரிவு தாக்கும்போது ஒரே செகண்ட் தான் அப்படியே வீட்டு மேலேருந்து தண்ணி ஃபாஸ்ட்டாக வருது. அப்போ அது எவ்வளோ ஃபோர்ஸாக அந்த வீட்டை தாக்கியிருக்கும். இந்த தண்ணி வர்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படலை. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன அவேர்னஸில் இருந்திருப்பாங்க? இந்த வீடு மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடுகளை நிம்மதியாக மக்கள் தூங்கிட்டு இருந்திருந்தாங்க அந்த நைட்டில். பட் அந்த ஒரே நாள் ராத்திரியில் அவ்வளோ ஃபோர்ஸாக அந்த நிலச்சரிவு தாக்குனதுனால இன்னைக்கு 400க்கு மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. நிறைய பேருக்கு வீடு இல்லை, அவங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் இழந்திருக்காங்க. இந்த CCTV ஃபுட்டேஜில் டைம் பாருங்கள், கரெக்டாக 1 மணிக்கு ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு தாக்கியிருக்கு. பட் அன்னைக்கு நைட்டு வந்து 1 இல்லை 2 மிகப்பெரிய நிலச்சரிவு தாக்குனதா அதுலேருந்து தப்பிச்சவங்க வந்து சொல்கிறாங்க. முதல் நிலச்சரிவுலேயே இவ்வளோ மோசமான விளைவுனா அப்போ ரெண்டாவது நிலச்சரிவில் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு கூட சான்ஸ் வந்து அது கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது இதில் வெறுமனே தண்ணி மட்டும் இல்லை, அது கூட எவ்வளோ பொருட்கள் இதை அடிச்சிட்டு போகுது, அது கூட பாறைகளும் உருண்டு போகிறத நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு அவனோட வீடு தான். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊரில் அதிகமாக மழை பெய்யுது, இல்லை ஆற்றுல வெள்ளம் அதிகமாக போகுது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டால் நம்ம என்ன யோசிப்போம்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் போய் சேஃபாக இருந்துடணும் அப்படின்னு தான் யோசிப்போம். எல்லாருமே நம்ம வீடு தான் நம்ம சேஃப் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் அந்த மக்கள் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களோட வீட்டில் அவங்க இருக்கிறதே அவங்களுக்கு ஆபத்தாக முடியும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வயநாடு நிலச்சரிவுங்கிறது கேரளாவும் மட்டும் இல்லை, இந்தியாவும் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிடுச்சு அப்படி தான் சொல்லணும். இந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது அன்னைக்கு ஏற்பட்ட நிலச்சரிவோட ஆழத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன்.